சில சமயங்களில் சில ஆண்களின் கண்களை உற்று நோக்காதீர்கள். எந்தெந்த ஆண்கள் என்றால், எல்லாரும் புது துணி எடுத்தாச்சு, நம்ம தான் இன்னும் எடுக்கல அப்படின்னு சொல்லும் பையனோட ஏக்கத்தை தீர்த்து வைக்க முடியாமல் கீழ் நோக்கும் அப்பாவின் கண்களை, துரோகத்தை தாங்க முடியாமல் காதலியின் கைகளை பிடித்து கொண்டு நான் என்ன செய்தேன் என்று அழுது கெஞ்சி கொண்டிருக்கின்ற காதலனின் கண்களை, கடன்காரர்கள் வெளியே நிற்கிறார்கள் என்ற மகனின் தாழ்வான குரலுக்கு பதில் தர முடியாமல் கூனி குறுகும் குடும்பத் தலைவனின் கண்களை, தன்னை விட சிறியவர்களின் திருமணத்தில் உனக்கு அடுத்தது எப்போ என்ற கேள்வியை எதிர்கொள்ளும் முதிர்கண்ணன்களின் கண்களை, வரிசையில் நிற்கும்போது தன்னை முந்திச் செல்லும் வலியவனிடம் எதிர்த்து பேச திராணி இல்லாமல் விட்டு கொடுக்கும் அப்பாவியின் கண்களை, சரியாக உண்ணும்போது இன்னும் எத்தனை நாட்களுக்கு தான் வேலை இல்லாமல் இப்படியே இருப்பாய் என்ற தந்தையின் நக்கலுக்காக பாதியில் எழுந்து செல்லும் வேலையில்லா பட்டதாரியின் கண்களை, உச்சி வெயிலில் மேல் சட்டை இல்லாமல் சாலை வேலை செய்யும் ஒருவன் கொஞ்சம் ஓய்வெடுக்கலாம் என்று உட்கார்ந்திருந்த வேளையில் மேலாளரின் அதட்டல் சத்தம் கேட்டு எழுந்து போகின்ற சாமானியனின் கண்களை, இருபதாம் தேதியே சம்பளம் தீர்ந்த நிலையில் இன்னும் பத்து நாட்கள் எப்படி ஓட்ட முடியும் என்று நினைத்து தூங்காமல் தவிக்கும் சராசரி மனிதனின் கண்களை எப்போதும் உற்று நோக்காதீர்கள். அப்படி பார்த்தீர்களானால் கரைந்து போவீர்கள்.